இந்த பூஜை பூஜைன்னு நம்ம எல்லாம் சொல்கிறோன்னா பூஜை செய்யணும் பூஜை செய்யணும்னு சொல்கிறாங்களேன்ட்டு இந்த வழிபாடுகளெல்லாம் உங்களுக்கு கொடுக்கணும். இன்னும் ஒரு 6 நாள் இருக்குது. சிறப்பாக சிறப்பாக இந்த 6 நாள். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். INRAIYA PANCANKAM பார்ப்போம். இன்றைய தேதி 12ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025 செவ்வாய்க்கிழமை, தமிழ் மாதம் ஆடி. இன்றைய சூரிய உதயம் 7:15க்கு, சூரிய அஸ்தமனம் 7:21க்கு. இன்றைய திதி தேய்பிறை திருதியை. தேய்பிறை திருதியை திதி இன்று காலை 11:11க்கு முடிவடைந்து சதுர்த்தி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம். புரட்டாதி நட்சத்திரம் இன்று மதியம் 2:22க்கு முடிவடைந்து உத்திரட்டாதி ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் மரண யோகம், பிறகு அமிர்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை 9:15 10:16 வரை. அதன் பிறகு மாலை வேளையில் 5:49 7:20 வரை. ராகுகால நேரம் மாலை 4:19 5:49 வரை. யமகண்ட நேரம் காலை 10:16 11:46 வரை. குளிகன் மதியம் 3:17 2:48 வரை. சந்திராஸ்தம ராசி சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம். இவர்களுக்கு எதிர்வருகின்ற 14ஆம் தேதி சந்திராஸ்தமம் காலையில் 11:36க்கு முடிவடையும். முன்கூட்டியே நான் தெரிவிச்சுக்கிறேன் உங்களுக்கு இந்த சந்திராஸ்தமம் ஆரம்பமும் முடிவும் என்னுடைய பதிவுகளில். அதை நீங்கள் கவனித்து பார்த்துக்கிட்டு உங்களுடைய விஷயங்களை நீங்கள் செஞ்சுக்கலாம். புதுசாக ஆரம்பிக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து கவனித்து செஞ்சுக்கலாம் நீங்கள். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். இன்றைய ராசி பலன் வந்து மேஷத்திற்கு வந்து வரவு, ரிஷபத்திற்கு ஆக்கப்பூர்வமான சக்திகள் இருக்குது. அவங்களுக்கு சாதிக்கக்கூடிய பலம் இன்னைக்கு இருக்குது. நான் என்றைக்குமே இருக்கும், இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது அதனால தான் அது ஷார்ட்டாக வந்து சின்னதாக ஆக்கப்பூர்வம் சொல்லுவாங்க, நன்மை அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. மிதுனத்திற்கு நன்மை, கடகத்திற்கு உதவி, சுபம், சிம்மத்திற்கு எல்லாம் சுபமாக இருக்கிறது. கன்னி ராசிக்கு வாழ்வு, துலாத்திற்கு கவனம் தேவை, விருச்சிகத்திற்கு நலம், தனுசுக்கு பயம் இருக்கு மனசுல, மகர ராசிக்கு லாபம், கும்பத்திற்கு ஜெயம். ஜெயம் என்றால் அவர்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் வெற்றி அடைவார்கள். மீனத்திற்கு புகழ். அப்படி ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு இந்த பலன்கள் வந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வரும். அப்படின்னா என்னன்னா, அன்றன்று இந்த மாதிரி நம்மளுக்கு நல்ல ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் எல்லாம் இந்த இன்றைய ராசி பலனில் சொல்லப்படும் பொழுது அன்னைக்கு நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய காரியங்களில் கவனம் செலுத்தி நல்ல திறமையோடு செய்யும் பொழுது வெற்றி, எல்லாருக்கும் வெற்றி கிடைக்கும். சரிங்களா? ஓகே. அப்புறம் வந்து இன்றைக்கி என்ன ஒரு முக்கியமான விஷயம் இங்கே பதிவிக்கிறேன்னா, நம்மளோட சிந்தனையில் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது, இப்போ நம்மளுக்கு ஆடி மாதம் எல்லாரும் நல்ல வழிபாடு செஞ்சுருக்காங்க. எல்லாரும் இந்த ரொம்ப ஒரு பார்க்கும் பொழுது எல்லா ஆலயங்களையும் ரொம்ப மிக சிறப்பாக எல்லா விசேஷங்களையும் செஞ்சு திருவிழா கோலம், மிக சிறப்பாக இருந்தது ஆடி மாத வழிபாடு. பெண்கள் ஆண்கள் எல்லோருமே நல்ல வழிபாடு செஞ்சாங்க. இன்னும் நம்மளுக்கு இருக்கிற நாள் வந்து இன்னும் 6 நாள் இருக்குது. ஒரு செவ்வாய்க்கிழமை இருக்குது, அதாவது இன்று செவ்வாய்க்கிழமை, அப்புறம் வருகின்ற வெள்ளிக்கிழமை இருக்குது. இந்த ஆடி மாதத்திலே அந்த குலதெய்வ வழிபாடு செய்ய முடியாமல் போனவர்களுக்கு இன்னும் ஒரு 6 நாள் பாக்கி இருக்குது. ஒரு வெள்ளிக்கிழமையும் நம்மளுக்கு பாக்கி இருக்குது. அதை முயற்சி பண்ணி ஒரு சின்ன வழிபாடாச்சும் வீட்டில் செஞ்சுக்கங்க. குலதெய்வ வழிபாடு உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கும் விசேஷமாக எளிய முறையிலே அவர்களுக்கு ஒரு நல்லெண்ணெய் விளக்கு போட்டு ஒரு திரியேற்றி அகல்ல ஒரு ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கங்க. செய்யாதவர்கள் அதை செய்து கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். ஆடி மாதத்தில் செய்கிறது ரொம்ப விசேஷம். இந்த ஆடி வெள்ளி ஆடி செவ்வாயில் செய்வது அதை நீங்கள் தவற விட்டுறக்கூடாதுன்றதுக்காக தான் இதை நான் ஞாபகப்படுத்துகிறேன். உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கு நீங்கள் இந்த பதிவை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் நீங்கள் தெரியப்படுத்துங்க. இதெல்லாம் எல்லோரும் பயனடைய வேண்டும் என்பது தான் நம்மளுடைய எண்ணம். மற்றபடி இந்த பூஜை பூஜைன்னு நம்ம எல்லாம் சொல்கிறோன்னா பூஜை செய்யணும் பூஜை செய்யணும்னு சொல்கிறாங்களேன்ட்டு இங்கே கோயிலில் போய் செய்ய வசதி உள்ளவர்கள் கோயிலில் போய் செய்யுங்க. வீட்டில் செய்ய முடிஞ்சாலும் செய்ய ஒரு சுலபமான முறையில் எளிய முறையிலேயே பூஜை, ஒரு ஒரு நீர் ஒரு புஷ்பம் இருந்தாலே பூஜை செய்யலாம் என்று பெரியவங்களாம் சொல்லியிருக்காங்க, சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த ஈடுபாடு தான் நம்மளுக்கு, மன ஈடுபாடு தான் நம்மளுக்கு முக்கியம். இந்த பூஜைகளை நீங்கள் இந்த நல்ல நாள் இந்த கிழமையெல்லாம் பார்த்து ஒவ்வொரு தேவதைகளுக்கு பூஜை செய்யும் பொழுது, இஷ்ட தேவதா குல தேவதா இவர்களுக்கெல்லாம் நீங்கள் பூஜை செய்யும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னாக்கா, இது தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றவங்களுக்கு தான் இது இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள், சரிங்களா? ஸோ மனதார நம்பிக்கையோடு இந்த சத்தியத்தை உணர்ந்து, நான் நம்பிக்கைன்னு கூட சொல்ல மாட்டேன், அந்த தெய்வ ஆற்றலுடைய சத்தியத்தை உணர்ந்து இந்த பூஜைகளை செய்து வருபவர்கள் வந்து உண்மையிலே மற்றவர்களால் பூஜிக்கக்கூடிய தன்மைகளில் அவங்க இருப்பாங்க, அவங்க வாழ்க்கை இருக்கும். அப்படின்னா மற்றவர்களால் பூஜிக்கக்கூடிய தன்மையா அப்படின்னா அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையும் நம்மளுடைய நடவடிக்கைகளும் நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே அந்த அளவுக்கு உயர்ந்து நிற்கும். இல்வாழ்க்கையிலும் சரி, தொழிலிலும் சரி, பண வசதியிலும் சரி, எல்லாத்துலேயுமே இந்த பூஜைகள் வந்து உங்களுக்கு எப்படி இருந்தாலும் இந்த பூஜா பலன் என்பது உங்கள் வாழ்க்கையை மென்மேலும் மேன்மைத்தான் படுத்தும், சரிங்களா? அந்த இது வந்து உத்தமமான ஒரு வார்த்தை, இது நான் சொன்னது கிடையாது. பெரியவர்கள், அதை பெரியவர்கள் என்றால் யார்? நம்முடைய முன்னோடிகள், நம்ம முன்னோர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிகள் எல்லாமே இதை பின்பற்றி வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்தது. அவங்க அனுபவித்த நல்ல நல்ல விஷயங்கள் இந்த பூஜை புனஸ்காரங்கள் மூலியமாக நம்மளுக்கு அதை அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணி நம்மளுக்கு அது கொடுக்குறாங்க இந்த பஞ்சாங்கம் மூலியமாக.
இது எவ்வளோ ஒரு அருமையான ஒரு விஷயம். ஸோ இந்த பூஜைகள் எல்லாம் மிக உத்தமமானவை, முறையாக செய்ய வேண்டும். சரிங்களா? முறையாக செய்யறதுனா நீங்கள் போய் கற்றுக்கிட்டுலாம் வரணும்னு நான் சொல்ல கிடையாது. வீட்லேயே ஒரு அகல் ஏற்றி ஒரு நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு தீபம் போட்டு அங்கே உட்காந்தி ஒரு பிரார்த்தனை பண்ணுறது ஒரு முறையான விஷயம்தான். ஸோ பெரிய பெரிய லெவலுக்கெல்லாம் சிந்திக்க வேணாம், சாதாரணமாக அடிப்படையிலேருந்தே நம்ம வருவோம். சரிங்களா? ஸோ இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல பலத்தையும் நலத்தையும் மன உறுதியையும் இந்த வழிபாடுகள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கணும். இன்னும் ஒரு 6 நாள் இருக்குது. சிறப்பாக சிறப்பாக இந்த 6 நாளையும் நம்ம வந்து இந்த வழிபாடுகளை செய்ய முயற்சி செய்வோம். எல்லோரும் நலமோடும் வளமோடும் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. முருகன் அருளால் இந்த விஷயங்களை எல்லாம் நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். எல்லோரும் நலமடைய வேண்டும். குழந்தைகள்லாம் நல்லா படிக்கணும். நம்ம சமுதாயம் உயர வேண்டும். நன்றி, வணக்கம்.